கோலிவுட்டில் சில படங்களை மட்டுமே இயக்கியிருந்தாலும் இன்று வரை பலரது ஃபேவரட் இயக்குநராக இருப்பவர் எஸ் ஜே சூர்யா. அஜித்தை வைத்து வாலி படத்தை முதல் முதலாக இயக்கினார். அந்த படத்துக்காக அவர் சம்பளமே வாங்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அந்த படத்தின் மேக்கிங்கிலும் கதையிலும் எஸ் ஜே சூர்யாவின் அசுர உழைப்பு வெளிப்பட்டதால் படம் மெகா ஹிட்டானது. வாலி படத்தின் மெகா ஹிட்டுக்கு பிறகு விஜய் ஜோதிகாவை வைத்து குஷி படத்தை இயக்கினார். வாலி படம் போலவே குஷி படமும் மெகா ஹிட் அடிக்க கோலிவுட்டின் கவனிக்கப்படும் இயக்குநராக மாறினார். அந்த படத்துக்காக முதல் முறையாக லட்சங்களில் அவர் அட்வான்ஸாக வாங்கிய பணத்தில் தனது உதவி இயக்குநர்கள் ஏழு பேருக்கு புது பைக்கை வாங்கி கொடுத்ததும் சமீபத்தில் தெரிய வந்து அவருக்கு பலரும் தங்களது பாராட்டை தெரிவித்தனர். இப்போது இருக்கும் தொழில்நுட்பத்தின் துணையோடு சயின்ஸ் பிக்ஷன் கதையை கையில் எடுப்பது சுலபத்திலும் சுலபமாக மாறிவிட்டது. ஆனால் தொழில்நுட்பம் பெரிதாக வளராத காலத்திலேயே எஸ் ஜே சூர்யா நியூ என்ற சயின்ஸ் பிக்ஷன் கதையை எடுத்து அதில் வெற்றியும் கண்டார். அதேபோல் பேரலல் உலகம் என்ற தீமை வைத்துக் கொண்டு அன்பே ஆருயிரே படத்தை எடுத்து அசத்தினார். பிறகு நீண்ட வருடங்களுக்கு பிறகு இசை படத்தை இயக்கினார். அதனை அடுத்த படங்கள் எதுவும் இயக்காத அவர் நடிகராக கலக்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் இயக்கப்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். அவர் நடிக்கும் ஒவ்வொரு படத்திலும் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி வரும் அவர் நடிப்பு அரக்கன் என்று பெயர் வாங்கியிருக்கிறார். கடைசியாக அவரது நடிப்பில் இந்தியன் டூ, ராயன் ஆகிய திரைப்படங்கள் தமிழில் வெளியாகின. தெலுங்கில் சரிபோதா சனிவாரம், கேம் சேஞ்சர் ஆகிய படங்கள் வெளியாகின. இவை அத்தனையும் தோல்வி படங்களாக அமைந்துவிட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே எஸ் ஜே சூர்யா மீண்டும் இயக்க வேண்டும் என்றும் அவரது ரசிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சூழல் இப்படி இருக்க கில்லர் என்ற படத்தை தான் இயக்க இருப்பதாக கூறியிருக்கிறார். இந்நிலையில் அந்த படம் குறித்த புதிய அப்டேட்டை வெளியிட்டிருக்கிறார் அவர். அதன்படி கில்லர் படத்தை கோகுலம் சினிமா நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டு சில படங்களை பகிர்ந்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.